ஆமாங்க.
ஆ, அதாவது இப்போ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நிறைவு செய்ய போறீங்க. இப்போ அதைத்தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. ஆ, நீண்ட நாள் பயிற்சியின் பொழுது டாக்டர் அர்னால்ட் அகரட் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி நீண்ட நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது என்ன நடக்கும், அது எந்த குற்றத்தில் நடக்கும், நீண்ட நாள் உணவு உண்ணா இருக்கும் பொழுது உணவு உண்ணாமல் இறக்கவில்லை, உள்ளே இருந்த நச்சுத்தன்மை அடைப்பினால் இறந்து விட்டான் என்று அவர் சொல்றார். அதனால நீண்ட நாள் அஹ், உண்ணா நீண்ட நாள் உபவாசம் யாருக்கும் சிபாரிசு செய்வதில்லை. நோயாளிகளுக்கு கிடையாது. நோயாளிகளுக்கு இப்ப எங்க மாதிரி ஆளுகளுக்கு நூறு நாள் கூட போடலாம். நோயாளிகளுக்கு கூடாதுங்கிறத விஷயமே. அதைத்தான் இப்ப அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அதை நீங்க படிச்சு பார்த்துருங்க. அது சரி.
சரிங்க ஐயா, பார்க்கலாம் ஐயா.
ம், அதனால அதெல்லாம் முடிச்சுக்கிறான். அது அதனால நம்ம தாக்கு பிடிக்கான்னு பாக்குறேன். அதெல்லாம் இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் போடலாம். ஆனால் அது சாத்தியம், அது நமக்கு நேரடி கண்காணிப்பில் இருக்கணும். அவரு ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டாரு. அஹ் ஜெர்மனுக்காரங்கன்னா அது புரிஞ்சுக்கல அவனுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? பெரிய அறிவாளிங்கிறோம். நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட பழைய முறை, நம்ம வந்து பரிணாம அறிவியல் முறை. வெள்ளைக்காரனுக்கு தான் புதுசு, ஜெர்மனி, ஜப்பான் இந்த மாதிரி இந்த மாதிரி அஹ், வெள்ளைக்காரனுக்கு தான் புதுசே தவிர நமக்கு வந்து பழைய முறை. இந்த ஜீரண நீரை பத்தி பேசுவது, வாத பித்தம் கபத்தை பேசுவது உலகத்திலே முதல் முறை தமிழ் தான் பேசுச்சு. வாதம் பித்தம் அது எங்க இருக்குது? வாதம் பித்தம் கபம் அது என்ன வெளிநாட்டுல இருக்கா? உள்ள எங்கே இருக்குதுன்னா அதை ஜீரண நீரைத்தான் குறிக்கும். கையை பிடிச்சி பார்த்துட்டு இருப்பானுங்க. எல்லா மருத்துவர்களும் கையை பிடிச்சி பார்ப்பானுங்க. வாதம் பித்தம், வாதம் அறை, அது மயில் காகம் கோழி நடைன்னு என்னென்னமோ சொல்லுவானுங்க. அதெல்லாம் கிடையாது. ஜீரநீர் சுரந்தாவே மரணம் நிச்சயம் தான். அதனாலதான் பரவாயில்ல. அப்ப நீங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை நீங்க முடிச்சுக்கிறீங்க. அப்ப சாப்பிடும் பொழுது ஒரு வீடியோ எடுத்து போட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் படம் எடுத்துருங்க.
ம், சரிங்க ஐயா.
இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நான் வந்து அந்த கடுமையான கடுமையான நோயாளி நான், இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி கடுமையாக பாதிக்கப்பட்டேன், எத்தனை வருஷம் பாதிக்கப்பட்டு, எப்போ பாதிக்கப்பட்டு, எப்போ தொடங்குச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிறதால அஹ், ஒரு நிமிஷம் பேசிடுங்க.
ஆ நான்
ரெண்டு மூணு வீடியோ கூட பேசலாம்.
ஆ.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ, இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை துண்டு துண்டா கூட பேசலாம். எழுதி வச்சு நீங்க படிச்சிருங்க. அது மக்களுக்கு போய் சேரட்டும்.
ஆ, சரிங்க ஐயா. நான் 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 நைட்டு போட்டுடுறேங்க ஐயா.
ஆமா. அதனால எழுதி வச்சு படிச்சிருங்க. இனிமா கொடுத்துருங்க. நீங்க வாய்ப்பு இருந்தா இனிமா கொடுத்துருங்க. கீழே வந்து எப்பவுமே அந்த மடக்குடலை வந்து கொப்பளிச்சு விட்டுறணும். ஏன்னா அங்கதான் அடப்பு வந்து சேரும். காத்து பிரியும், என்னென்னமோ பண்ணும், வலு வலு வலுன்னு போகும். அப்ப தேவையான அளவுக்கு சாப்பிட்டுங்க.
ம்.
ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர், நாலு டம்ளர் விட்டு விட்டு கூட சாப்பிட. ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி ஆறு மணிக்கு சாப்பிட்டாலும் கூட மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு டம்ளர் சாப்பிட்டுக்கு.
ம்.
விளக்கெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிங்க.
சரிங்க ஐயா.
சுவையை சேர்த்திங்க. சுவை சேர்த்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உ- சுவையை வந்து கூட்டி குறைச்சிக்குங்க. ஒரு அப்பளம் சுட்ட அப்பளம் வச்சுக்கோங்க, ஊறுகாய் வச்சுக்க, என்ன வேணா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போட இந்த ஒரு தடவை பண்ணிட்டு அப்புறம் அடுத்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க போட்டுடலாம். போட்டு சிறுநீரகத்தை வேலை செய்ய வச்சிடலாம்.
சரிங்க ஐயா.
சிறுநீரகத்தை சொட்டு போட வச்சிடணும். மலத்துல போற மாதிரி இப்ப மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ அது ஆ, ஒரு பதினோரு மணி போல அந்த அந்த உணர்வு வந்தது. பட் ஆனா வ- இதுவும் ஆகல, சொட்டு போடல.
ஆஹ் சிறுநீரகத்துக்கான வேலை அதை தொடங்கு. அப்ப நீங்க அடுத்த தடவை நீங்க கண்ணை மூடிட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போடலாம். ஏன்னா நம்ம உணவு பழக்கத்தை வந்து உணவு பழக்கத்தை தள்ளி வைக்கிறோமே தவிர எனர்ஜி தள்ளி வைக்க முடியாது.
ம்.
எனர்ஜி என்பது வேற. எனர்ஜி வந்து நம்ம எலக்ட்ரான், நம்ம உடம்பு உயிர் தான்.
ம்.
அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அந்த உயிர் அது உடம்பு இயங்கிட்டு இருக்குது. அது தடையெல்லாம் அந்த உயிர் பொருளா இருக்கனால அது தன் வேலையை செய்ய மாட்டேங்குது. நச்சு கழிவுகளால் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டானே அடைபட்டு கிடக்குது. உயிரே அடைபட்டு கிடக்குது.
ஒரு கொடூரமான இந்த உடம்பை பற்றி முழுமையான ஆராய்ச்சியே பண்ணல. அதனால இந்த உயிர் உறுப்புகளே வந்து கழிவுகளால் வந்து விரிந்து சுருங்கும் விரிந்து சுருங்கும் நிலை போய்விடுகிறது. எல்லா உறுப்புகளுமே விரிந்து சுருங்கும் செயல்பட வேண்டும். அது இல்லாம பண்ணிடுது இது. அதனால நம்ம உடம்பு எலக்ட்ரிசிட்டியை தயாரிக்க நிறுத்துது. அதுதான் பெரிய விஷயமே. காரணம் நம்ம வந்து மனத்திலால் ஆனவன், அதான் விஷயமே, வேற ஒண்ணும் கிடையாது. எங்க இவர் வரேனாரு, வெங்கடாச்சலம் வந்தாரு, ஓடிட்டாருன்னு தெரியும். சரி இருக்கட்டும். ஆ ம். அப்ப எல்லாம் தெளிவா போடுங்க சரியா? ஆ.
ஆ சரிங்க ஐயா.
ஆ. உடல் நல்ல சுத்தமான நிலையில் இருக்கும் பொழுது, மீண்டும் நான் அதே நினைவு படிக்கிறேன். உடம்பு சுத்தமான நிலையில் இருக்கும் பொழுது அஹ், அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தயாரித்துக் கொள்கிறது. இதுதான் அடிப்படை. நம்ம உணவு சாப்பிட்றதுனால அழுகித்தான் போகுது தவிர உணவு சாப்பிட்றதுனால எந்த பொருளும் உற்பத்தி ஆகாது. நம்ம அது வந்து பை ப்ராடக்ட், பல வகையான கழிவு தான் உற்பத்தி ஆகுமே தவிர, கழிவுகள் நச்சுப் பொருள் தான் உற்பத்தி ஆகுமே தவிர ஆற்றலை உற்பத்தி பண்ணாது. அதாவது இவன் என்னமோ உடம்புல மாவு, உடம்புல வந்து கால்சியம், பொட்டாசியம், சோடியம் இதெல்லாம் இதெல்லாம் சொல்றான்ல, இதெல்லாம் வந்து ஏற்கனவே உடம்பு தயாரித்து வைத்துக் கொண்டு தயாரித்து வச்சுக்கிட்டு இருக்குது. அதை தான் இவன் கண்டுபிடிச்சிருக்கான். என்னமோ கீரை சாப்பிட்டால வருது, அது அதை கீரைக்கும் அஹ், கால்சியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, கீரைக்கும் ஹீமோகுளோபினுக்கும் சந்தம் சம்மந்தம் இல்லை, கீரைக்கும் கால்சியம் பொட்டாசியம் இதுக்கெல்லாம் எதுக்குமே சம்மந்தம் இல்லை.
ம்.
இது வந்து உடம்பை சுத்தம் செய்யறதுக்கு ஒரு துடப்பக்கட்டை, அவ்வளவுதான். நம்ம ரெண்டு துடப்பக்கட்டை பயன்படுத்துறோம். ஒண்ணு தண்ணீரை ப- பயன்படுத்துறோம், ரெண்டாவது கீரையை பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். கீரைக்கு பதில் காய் சாப்பிட்றோம், காய் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். அது வேக வைத்த காய் சாப்பிடும் பொழுது அந்த பசைத்தன்மை போயிடுது.
ம்.
அது இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் செய்யும் பொழுது வ- ம- உடம்பு மருத்துவரை மாயே தீர வேணும். அதேமாதிரி நாளைக்கு காலையில கூட சிறுநீர் பிரியலை, ஏன்னா அந்த உந்தல் வந்துடுச்சு. அது அதுவே அது வேலை செய்து பாருங்க, சிறுநீரை பிரியடா அப்படிங்குது. இதுல யா சிறுநீர் அப்ப சிறுநீரக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க ஐயா.
போய் எல்லா பக்கம் பார்த்துக்கிட்டு இங்க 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 டேமேஜ் இருக்கு, அதை போய் பாடுறா அப்படிங்குது. அதை அது அது வேலையை கொடு. இதுல யார் செய்யற வேலை? உள்ள கடவுள் செய்யறாரா? இல்ல, உள்ள எல்லாமே சிஸ்டம் கரெக்டா இருக்கு. அந்தந்த சிஸ்டத்தை அது போய் வேலை செய்யுது. இதுதான் இந்த ஸ்டெம் செல் முளைக்க வைக்கிறது. ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல இது. சாதாரண நமக்கு சாதாரண விஷயம் தான் இது. வெள்ளைக்காரனுக்கு புதுசா இருக்கு. வெள்ளைக்காரனுக்கு இது புதுசா இருக்கு. நாம இது பழைய முறை, யோ ஆமா யோக முறை, இது பழைய முறை.
புதுசு.
இடையில ரெண்டாயிரம் ஆண்டு இடைவெளி ஆகி போச்சு, வேற ஒண்ணும் இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டு இடைவெளி. திருவள்ளுவருக்கு அப்புறம் யாரும் இது செய்யல. ஆனால் இங்க ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடி மட்டும் சேலத்துல செஞ்சிருக்கிறாங்க. சேலம், அதே போக சுருளிமலையில செஞ்சிருக்காங்க.
ம்.
சுருளிமலை குகை, சேலத்துக்கு பக்கத்தால நாமக்கல் குகை, சே- நாமக்கல் குகையில செஞ்சிருக்காங்க. அங்க ஆதாரம் இருக்கு. அங்க யார் வாழ்ந்தாங்க, எப்படி சுவாசத்தை எடுத்தாங்க, எப்படி உள்ள இருந்தாங்க, எப்படி முக்தி அடைஞ்சாங்கிற ஆதாரம் இருக்கு. அப்படின்னா ஆஹ் இந்த மூணாவது நிலை நாலாவது நிலைக்கு உடம்புலயே இருக்கு. இதுதான் கல்ச்சர். இந்த இது ஒரு பழக்க வழக்கமான ஒரு வாழ்க்கை முறை. இப்படித்தான் இயற்கையோடு சேருதல். ம்.
சரி. ஆ சரி. அஹ் கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு அது மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது பயன்படுத்தும் சிறுநீ அஹ் அவ்வப்போது பயன்படுத்தப்படும் அவ்வப்போது பயன்படுத்தப்படும் அஹ், உடல் ரீதி- அவ்வப்போது மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது பயன்படுத்த உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்மா ரீதியாகவும் அஹ், மேற்படி நிலைக்கு நாம் செல்ல முடியும். நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது, திருப்பி திருப்பி நம்ம வர்றோம், எந்த விதமான செலவாகுன்னு கேட்டீங்கன்னா இதை முதல் விஷயம் பாருங்க. சாலிடு வேஸ்ட் முதல்ல நீங்க சா- இப்ப நீங்க இது சாப்பிட்டீங்கன்னா முதல்ல மலம் நல்லா கழிய ஆரம்பிச்சிடும். நீங்க இதை இரவு சாப்பிடும்பொழுது சாயங்காலம் சாப்பிடும்பொழுது முதல் மலம் நல்லா கழிய ஆரம்பிக்கும். அந்த மலம் கழிஞ்சிட்டாவே அது நல்லா கவனிக்கிற மலத்தை கழிக்கிறப்போ இப்போ நாங்கள் மூணு நாள் நீங்கள் வந்து ஓய்வு கொடுத்துருக்கிறப்ப எல்லா விஷம் வந்து சேர்ந்துருக்காங்க. அது வெளியே போது படம் எடுங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் சரி, ஃபோட்டோ ஒரு ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து செகண்ட் வீடியோ எடுத்தாலும் போதும். பத்து செகண்ட் இருபது செகண்ட் வீடியோ எடுத்தால் போதும். அது கவனிங்க அதையே.
ஆ சரிங்க ஐயா.
ஆஹ் நாம் உன் ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கு தெரியல. பாரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் உணவு மருந்து முடிச்சிட்டேன். இதை நீண்ட நாள் ஃபாஸ்டிங் இருக்கக்கூடாது, இது வந்து இயற்கை முறை, நீண்ட நாள் உண்ணாநோன்பு இருக்கக்கூடாது, அது விட்டு விட்டு செய்ய வேணுங்கிறது அறிவியல். இந்த அறிவியல் தெரியாம எல்லாம் செத்து போறது. எத்தனை மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்கிறது எவ்- ஒரு அளவும் எவனுக்கும் தெரியாது. ஏன்னா இது வந்து ரெண்டா சித்தர்களை பற்றி யாருக்குமே தெரியாது, வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. தெரியாத வைத்துக்கொண்டு, அதாவது நோய் குணமாக்குறதே தெரியாத வைத்துக்கொண்டு நோய் நோயை குணமாக்கிட்டு இருந்தா எப்படி? வள்ளுவர் சொல்லுவாரு, தெரியாத விஷயத்தை கால விடாத. தெரியாத விஷயத்தை கால விட்டீங்கன்னா தெரிஞ்சதுக்கு சந்தேகம் வரும். இப்ப எனக்கு வந்து இப்ப நான் வந்து தெரிஞ்ச மாதிரி எதையும் பேச முடியாது. அப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியாது, ஆனால் வேண வேணா நடிக்கிறது, எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி நடிக்கிறது. அப்படி நடிச்சு என்ன தெரியுமா ஆகும்? ஏற்கனவே ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்குது பாருங்க, அதுவும் கெட்டு போயிடும். ஏற்கனவே உன்னை தெரிஞ்சு வச்சு அது ஒழுங்கா செஞ்சுட்டு இருப்பா, அதுவும் சந்தேகம் வந்துடும். என்னது
அதையும் இதுவாயிடும்.
நான் சொல்றது புரியுதா?
ஆ புரியுதுங்க ஐயா.
இங்க திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ புரி ஆ நமக்கு ஒரு எந்த ஒரு விஷயம் தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாரி பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆ சரியா செஞ்சோம்னா அது சரியில்லாம போயிடும் அது.
ஆ,
அதுதான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம கரெக்ட்டா
அது கரெக்ட் தான், கரெக்ட் தான். இப்ப இப்ப திருப்பி நான் சொல்லணும்னா, ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த பாரு- ஏற்கனவே ஒழுங்கா செஞ்சுட்டு இருந்த பாருங்க, அதுவும் கெட்டு போயிடும். ஏற்கனவே ஒழுங்கா செஞ்சுட்டு இருந்த பாருங்க, அதுவும் கெட்டு போயிடும்.
அதுவும் கெட்டு போயிடும்.
அதைத்தான் நான் சொல்றேன். இந்த உண்ணாவிரதம் என்பது உண்ணாவிரதம் என்பது ஒழுங்கா தெரிஞ்சு, அதாவது உண்ணாவிரதம் யார் இருப்பார்கள் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. யாரு? Arnold Gret. மிகச்சிறந்த அறிவாளிகள் மட்டும்தான் கை கொள்வாங்க. அதான் மிகச்சிறந்த அறிவாளி நாம தான். மிகப்பெரிய நுட்பமான்களும் அறிவு அறிவு இருந்தா மட்டும்தான் உண்ணாநோன்பு இருக்க முடியுங்கிறார். என்னது?
அறிவு இருந்தா மட்டும் தான் உண்ணா நோன்பு இருக்க முடியும்.
அப்ப யாருக்கும் அறிவில்லைன்னு தானே அர்த்தம்.
அறிவை
ஆனா
ஆமா. இது இப்ப இத பத்தி தெரியாத தெரி
பயன்படுத்தணும் இல்லை. யோசிச்சு
ஆமாங்கய்யா.
என்ன எழுதியிருக்காரு தலைப்பே, புத்தக புத்தகத்தினுடைய தலைப்பே புத்தகத்தினுடைய தலைப்பே ரேஷனல் ஃபாஸ்டிங்னு பேரு.
யோசி
ரேஷனல்னா பகுத்தறிவுன்னு அர்த்தம். ரே- அறிவை அடிப்படையாக கொண்டு நோன்பு எப்படி இருத்தல்.
பகுத்தறிவு.
அப்ப அவர் என்ன சொல்றாரு அர்னால்டு கிரேட், இந்த மாதிரி நோன்பு இருந்தால் அதிகபட்ச நோன்பு இருக்கலாம், அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி நோன்பு இருக்கலாம், அவன் உணவு பழக்கம் சைவமா அசைவமா அதை பத்தி நோன்பு இருக்கலாம், இப்படியெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் செய்யணுங்கிறாரு. இப்ப நாம என்ன பண்றோம், நேரடியா டேரா என்ன பண்றோம், படார் நம்ம நீர் பருந்து நம்ம சித்தர்கள் குளிக்க நேரா போயிடுறோம். நம்ம ஜீர நேர கை வைக்கிறோம். ஜீர நேர கை வச்சு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு மறுபடியும் அடிச்சு சாத்தி மறுபடியும் குறைச்சி மறுபடியும் நம்ம அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நீட்டுறதா இல்லை. இப்படி பண்றப்ப அவரை விட நம்ம ஃபாஸ்டா போன மாதிரி யாரு டாக்டர் அர்னால்ட் எக்ரட் சொல்றதை விட நம்மளுக்கு வேக வே- வேகமா ரெக்க ரெக்கவரி. நம்மளுக்கு ஒரு மாசத்துலயே நம்மளை மாத்திடும். நம்ம ஒரே மாசம் தான் நமக்கு டைமே. ஒரே மாசத்துல உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் முப்பது பர்சன்ட் டக்கு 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 டக்குன்னு முன்னேறி. சரியா? அதனுடைய அந்த முப்பது நாள், அஹ், முப்பது நாளுங்கிறப்போ அந்த முப்பது நாளுக்கு முன்னாடியே அஹ், பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், அப்புறம் நாற்பத்தெட்டு மணி நேரம், அறுபது மணி நேரத்திலேயே அதன் வேலையை தொடங்கிடும். அதனுடைய முன்னேற்றம் காணுங்கிறது அது காட்டிடும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமை. உடம்பு உடம்பு தன் ஆரோக்கியத்தில ஆரோக்கியத்தை மீட்டு மீட்பதில் இய- இயற்கை ரொம்ப தெளிவா இருக்குது. அது ஆரோக்கியத்தை கொடுக்கறதுல இயற்கை ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. நீ ஒரு உணவு பழக்கத்தை விட்டுருக்கிற. ஆற்றல் ஆற்றல் என்பது இயற்கையா இருந்துட்டு இருக்குது. அதுதான் விஷயம். இது தெரியல இவனுங்களுக்கு. ஆற்றல் என்பது நிலையாக இருக்கிறது. ஆற்றலை யாரும் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நீ சோத்தை திங்கலாம், திங்காம போலாம், அது வேற. சோறு திங்கிறது, இட்லி திங்கிறது, பழம் திங்கிறது, காய்கறி திங்கிறது, அப்புறம் கடலப்பருப்பு, எதை வே- வேர்க்கடலை திங்கிறது, மிச்சர் திங்கிறது, முறுக்கு திங்கிறது, இதெல்லாம் வேற. இதெல்லாம் தின்னு போட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்குறீங்க? இட்லி தின்னாலும் ஆரோக்கியம் வரையாது. இன்னைக்கு கடையில லாலா லாலாஸ் வீட்டுல போய் ஒரு கிலோ அல்வா வாங்கி சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் வராது.
வராது.
நினைச்சிட்டு இருக்கிற அல்வா சாப்பிட்டா ஆரோக்கியம் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அல்வா சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும். ம், இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அல்வா சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும், அஹ் நெய் பொங்கல் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும், நெய் பொங்கல், நெய்யிலேயே பொங்கல் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும், நெய் இட்லி சாப்பிட்டா, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் அப்புறம் ச- நெ- நினைச்சிட்டு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
ரைட்.
ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படி ஒரு நினைப்பு தான், அது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும். ஆகையினால முதல் முதல்ல முதல் எப்படி போகுது? திடக்கழிவாக போகுது. ரெண்டாவது அஹ், தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீருமாக வெளியேற்றப்படுகிறது, எழுபத்தி ஒண்ணாம் பக்கம். மூன்றாவது ஒரு பகுதி இரவில். இப்ப நாம என்ன பண்றோம்? பகல்லையே அதே வேலை பண்றோம். இப்ப இரவுல தான் விஷம் படிக்குதுன்னா உங்களுக்கு பகல்லையும் விஷம் படிக்குது. ஏன்னா பகல்ல ஓய்வு கொடுக்கறப்ப இரவுல என்ன வேலை செய்யுதோ அதை இங்க பண்ணுது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அந்த விஷத்தை இறக்கி விடுறோம். அந்த விஷத்தை என்ன பண்றோம்? காய்கறி வச்சு இறக்கி விடுறோம். அங்கதான் இங்க வருது. அப்ப நீர் மருத்துவம் என்ன சொல்லுது? பகல்லையும் ஓய்வு கொடுக்கறப்ப இரவுல என்ன செஞ்சுதோ அதை இங்க செய்யுது. இரவுல எல்லாரும் நோன்பு தான் இருப்பாங்க. இரவு இயற்கையான நோன்பு. இயற்கை வந்து எல்லாரும் அவன் வாயை மூடிடுறான் இல்லையா? அப்புறம் வாயை மூடும் பொழுது அந்த பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கேப் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கேப்ல அதே வைத்தியம் பார்க்க ஆரம்பிக்கும்.
இவனுக்கு இது தெரியாது, யாரும் இந்த முண்டங்களுக்கு தெரியாது வைத்தியம். இப்ப எல்லாரும் எனக்கும் தான், யாருக்கும் இது தெரியாது. இப்ப இப்படி விவரமா தெரிஞ்சுதான் நம்ம வைத்தியம் பண்ணணும். வைத்தியம்ங்கிறது விளையாட்டு இல்லை, அது உயிர் சம்பந்த. உயிர் யாரும் பார்த்தது இல்லை, கடவுளை யாரும் பார்த்ததில்லை, உயிர் யாரும் பார்த்ததில்லை. அது எங்க வருது, எப்படி போகுது, எங்க உட்கார்ந்து இருக்குது, இது வரைக்கும் விஞ்ஞானத்தின் விளக்கமே கிடையாது. எந்த இடத்துல உயிர் முடியில் இருக்கா, மயிர் இருக்கா, கண்ணில் இருக்கா, ம்ஹும், எங்க இருக்குன்னே தெரியாது. அது எப்படி தெரியுங்களா? அது அணுக்குள் மறைந்து இருக்கிறது, அணுவுக்குள்ளேயே மறைந்து இருக்குதுங்க. அது ஹிடன் பார்ட்டிகல். அதாவது அந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டானுக்குள்ள அந்த போட்டான்கிற ஒளிசக்தியானது மறைந்திருக்கிறது. அது எப்பொழுது அதிர்கிறதோ அப்பொழுது வெளியே போகும், உள்ள வரும். இதுதான் என்னுடைய பிசிக்ஸ், இதுதான் என்னுடைய ஃபார்முலா. ஆகையினால உயிர் எங்கே இருக்கிறதுனா அது அணுவுக்குள் மறைந்திருக்கிறது. அணு எங்க இருக்குது, அது உள்ள எங்கேயும் இருக்குது. அதுக்குள்ள இப்ப யார் பார்த்திருக்கான்னு பார்க்க முடியாது. இதுதான் விஷயம். அதனாலதான் இந்த உயிரை பற்றி யாருக்கும் தெளிவான வரையறை கிடையாது. ஆனால் அது அணுவுக்குள் தான் மறைந்திருக்கிறது. ஒரு பகுதி இரவில் விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. இதைத்தான் காலையில் பல் விளக்குவதன் மூலமாக அஹ், தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். உணவு பாதையில் படியும் விஷத்தை விஷத்தை வேக வைத்த வேக வைத்த காய்கறி வேக வைத்த காய்கறியின் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விடணும், அதான் விஷயமே. அப்புறம் அது கீழே நம்ம அடப்பு கிடப்பு இருந்துச்சுன்னா நாம அஹ், அஹ், மலத்தை சுத்தம் பண்ற ம- மலக்குடலை சுத்தம் பண்ற குழாயை டியூப்பை வச்சு நம்ம சுத்தம் பண்ணிக்க வேண்டியது. நமக்கு ஒரு விவரமா இருக்கிறோம். இங்கேயும் பல்லு விளக்குறோம், ஆசனத்தையும் தொடச்சு விடுறோம். இந்த மாதிரி செஞ்சாதான் தப்பிக்க முடியும்.
ஐயா பெருங்குடல் வரைக்கும் எப்படி ஐயா ஐயா ஒரு எனக்கு ஒரு டவுட்டு.
வெள்ளைக்காரங்கிட்ட ஆ,
பெருங்குடல் வரைக்கும் நம்ம சாப்பாடு சா அது வரைக்கும் தான் போகும். மலம் வந்துட்டு அது கீழே இறங்குதுங்களா, அங்கேயே நிற்குமா ஐயா?
அதுல ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் அது வெளியேறும். அது இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மலக்குடல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் மலக்குடல் தான், அப்புறம் அதுக்கப்புறம் மலக்குடல் தன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். காய்கறி அது வரைக்கும், அதுக்கப்புறம் மலக்குடல் தன் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
அதாவது வந்துருச்சா அப்ப இழு இழுத்து வந்து மலக்குடலை சேமிச்சு அப்புறம் அங்கிருந்து வெளியேறு. அப்புறம் மலக்குடலை வந்து சேர்த்து, அது ஒரு பை இருக்கு இல்லையா, அங்க வந்து சேர்த்து அப்புறம் அங்கிருந்து வெளியேற்று. அங்க காற்று
நாம நாம மலைக்குடல்ல இருக்கிறத சுத்தப்படுத்த முடியாது.
அதுக்கு தான் என்ன பண்றோம்னா நம்ம தற்காலிகமா இனிமா கேனை பயன்படுத்திக்கிறோம். தற்காலிகமா. ஏன்னா ஏற்கனவே பழைய கழிவு வந்து அடைச்சிருக்கும் இல்லையா, அதை சுத்தம் பண்ணணும்.
ம்.
அதுதான் பெரிய விஷயம். ஏற்கனவே நம்ம உணவு பழக்கத்துல இருந்திருக்கோம் இல்லையா, அந்த இப்ப நாம இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இனிமே கேன் தேவையில்லை.
ம்.
பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பயிற்சிக்கு வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னா அது தேவையில்லை. இது தற்கா ஆஹ் அதான்.
இனிமே தேவையில்லை.
ஏன்னா நான் வந்து நாம இங்க உணவு குறைச்சிக்கிட்டே போறப்ப மலமே வெளியேறாது. இப்ப எனக்கெல்லாம் மலமே வெளியேறாது, அதான் விஷயமே. சிறுநீரும் வெளியேறாது, மலமும் வெளியேறாது, சுத்தமா இருக்குது இல்லையா, அவ்வளவுதான்.
ம்.
அதனால இது இயற்கையா இருக்கிற முறை தான் இது. சரி சரி, மீத பகுதி இதான் நிறைவு செய்ய போறேன். மீத பகுதி ஸ்டார்ச் கொழுப்பாக உடலின் பல பாகங்களில் படிந்து, அது மீத பகுதி ஸ்டார்ச் நம்ம மாவு தான் திம்போம். இப்ப பாருங்க, வளர்க்குறாங்கன்னு சொல்றான் பாருங்க. வளர்க்குறாங்க அப்படின்னாவே ஆடு வளர்த்தால் ஆடு வளர்க்கறது, கோழி வளர்க்கறது, இதுதான் வளர்க்கல், வளர்த்தல்னு பேரு.
மனிதனுக்கு வளர்த்தல் பொருந்தாது. மனிதனுக்கு தூய்மை செய்தல்னு அர்த்தம். இனிமேல் பேரை மாத்திக்கணும். அதாவது நான் குழந்தையை தூய்மை செய்கிறேன், நான் என் உடம்பை தூய்மை செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். வளர்த்தல்னாதான் ஆட்டு மாடு ஆடு பன்னி இதைத்தான் வளர்க்கிறோம், புரியுதா? அதுக்கு ஏதோ போடுறோம் வளர்க்கிறோம். ஆனா மனிதன் அப்படி இல்லை, மனிதன் தூய்மை செய்ய வேண்டும். அப்ப நான் குழந்தையை வளர்க்குன்னு சொல்லக்கூடாது, குழந்தையை தூய்மை செய்யறேன்னு சொல்லி பழகணும். இது புதிய விதி. அதாவது ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், இப்படி எல்லாம் வளர்த்தல், இதெல்லாம் வளர்க்கலாம். ஆனால் மனிதன் என்ன பண்ணலாம்? சுத்தம் செய்து வளர்க்க வேண்டும். வளர்க்கறது கூட கிடையாது, சுத்தம் செய்யணும்.
தூய்மை செய்யும்.
வளர்த்தல்ங்கிற வார்த்தையே வரக்கூடாது. இது வளர்க்கறதுன்னா ஏதோ நீங்க பன்னிக்குட்டிக்கு தீனி போடுற மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். அங்கதான் தப்பு நடக்குது. ஓ நாமளும் வளர்க்கிறோம், ஏ முன்னாலேல வளர்றது இல்ல, அது உடம்பு தானாவே வந்து சுத்தப்படுத்திக் கொள்கிறது. அதான் விஷயமே. தானே சுத்தப்படுத்துகின்ற பொழுது அதுக்கு வழி விடுறோம். அதுக்கு வழி எங்க வருது? சிறுநீரும் மலத்துவாரது அடிப்படை வ- வழியை அது நம்ம தொடச்சி விடுறோம். அந்த தொடச்சி விடுறதுக்கு தண்ணீரும் காய்கறியும் பயன்படுத்திக்கிறோம். அது மருந்தடிக்காத தூய்மையான தண்ணீர், தூய்மையான காய்கறிகள் நிறைய செய்யறது. சரி, கூட்டி கழித்து பார்த்தால் அப்ப மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக பல உடங்களை அஹ், கொழுப்பாக கொழுப்பாக பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாகுது. பாருங்க, இந்த கொழுப்பாக மாறி நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அங்கவே இது படிச்சுக்குது. அப்ப அது நோயா மாறுது. இந்த கொழுப்பு தான் அங்கவே மாறி பல பகுதிகளில் தங்கி பல நோய்களை உண்டாக்குகிறது. இப்ப பல நோய்கள் இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க. பல நோய்கள் உண்டாக்குதுன்னா நூறு நோய், பத்து நோய், இருபது நோய், முப்பது நோய் அப்படி வச்சுக்கலாம். அத பல நோய் உண்டாக்குதுன்னா அப்ப இந்த கொழுப்பை கரைச்சிட்டோம்னா அந்த பல நோய் சரியா போயிடும். அந்த பல நோயின்னு பேர் வச்சிருக்காங்க பாரு, அதை வச்சுதான் மிரட்டுறது. அந்த நோய் இந்த நோய் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த கொழுப்பை உருவிட்டோம்னா எல்லா நோயும் தெரியும். சிம்பிள், ரொம்ப சிம்பிள். மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது. மெயின் சுவிட்ச் ஒவ்வொரு லைட்டா ஆஃப் பண்றது என்பது வேற. மெயின் சுவிட்சை புடிங்கிட்டோம்னா அத்தனை நின்று போகுது. அதான் விஷயமே. இது தெரியல. மாவு சத்தை புடுங்கிட்டோம்னா நோய் நல்லா போகுங்கிறது ஒரு வெள்ளைக்காரனுக்கு தெரியல. அப்புறம் இவனை நம்பி என்ன பண்றது? மாவு சத்தை புடுங்கி தான் பார்க்கணுங்க, அந்த எண்ணம் இல்லை. என்னடா கொடுமையா இருக்குது. அப்ப என்னதான் இந்த விண்வெளிக்கு போறேங்கிற, நோபல் பரிசு வாங்குறேங்கிற, அங்க போய் வீடு கட்டணுங்கிற, குழந்தை பெற்றுக்கணுங்கிற, ஏன்டா மாவு சத்து இல்லைன்னா என்னடா ஆகணும்? ஒருத்தன் கூட ஆராய்ச்சி பண்ணல. அது ஒரு சாராய வடிவம். மாவுங்கிற ஒரு சாராயம், கார்போஹைட்ரேட்ஸ் சாராயம். விஞ்ஞான ரீதியாக மாவு சாப்பிட்டீங்கன்னா சாராயமா மாறிடும். மாவு சாப்பிட்டா என்னவா மாறும்? எத்தனாலா மாறும்?
சாராயம்.
ஆஹ் அதுதான், வேற ஒண்ணுமே. எத்தனாலா மாறும், அதான். சரி, உணவில் மூலம் அஹ், மாதக்கணக்கில் அதை சுத்தப்படுத்தி எடு- அதாவது அஹ், மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி பல பாகங்களில் தங்கி விடுகின்றன. அஹ், அப்புறம் நீருணவில் மூலம் மாதக்கணக்கில் அது கரைத்து எடுத்த பிறகு இங்கதான் என்ன பண்ணோம்னா கொழுப்பா மாறி பல பாகங்கள் தங்கி இருக்குதா, சரி அது உடனே கரைக்க முடியுமா? கரைக்க முடியாது. அதை மெல்ல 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 நீருணவு பயிற்சி செய்து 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 அந்த பல பாகத்தில் படிக்கிற கொழுப்பை கரைச்சி எடுக்கிறோம். அப்ப கொழுச்ச கொழுப்பை கரைச்சி எடுக்கிறப்ப எல்லா நோயும் நல்லாயிரும். இவன் தனிப்பட்ட நோயே ஒண்ணு கிடையாது. நீ தின்னதுனால கொழுப்பா மாறி பல நோய் நூறு நோயா வச்சுக்க. நீ நீ நோய் என்னோட பேர் வச்சுக்க நீ அதுக்கு.
என்ன வேணா நோய் வச்சுக்கோ. ஆனால் இங்க கொழுப்பை கரைச்சிட்டோம்னா எல்லா நோயும் போயிடும். இது அப்ப மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அது சுத்தமாகிறது. இது ரொம்ப முக்கியமான பா முக்கியமான விஷயம். மாத கணக்கில் கரைச்சி எடுக்கணும், ஒரு நாள்.
ஆமா.
ஆமா. கூட்டி கழித்து பார்த்தால் கடைசியில இப்ப தின்னதெல்லாம் வேஸ்ட் ஆகி, அடா தின்னதை களி கரைச்சி எடுக்கிறோமா, அப்ப இது வரைக்கும் தின்னதெல்லாம் தெண்டம், இது வரைக்கும் அப்ப இனிமேல் திங்கவும் தேவையில்லை, தின்னா தண்டமா மாறுது. அப்ப வாய் மூட்டு கம்முன்னு இருக்கலாம், வாய் மூட்டு.
ம். கம்முன்னு இருக்கலாம். கம்முன்னு இருக்கலாம்.
ஏன்னா எந்த உணவும் ஆரோக்கியம் தரப்போறது இல்லை. அது பாம்பே அல்வா இருந்தா வேணா, பொண்டாட்டி சுட்டு கொடுக்குற இட்லியா இருந்தா என்ன, பொண்டாட்டி சுட்டு கொடுக்குற இட்லியா இருந்தாலும் ஆரோக்கியம் தர போறது இல்ல. நெல்லை லாலா கடையில் விற்கிற அல்வாவும் பிஸ்கோத் அல்வா மஸ்கோத் அல்வா ஒரு புண்ணாக்கும் வரப்போறது இல்லை. திங்கலாம், அவ்வளவுதான். அது சிவன் கோயில விற்கிற பிரசாதம் இருந்தாலும் சரி, வைணவ கோயில் விற்கிற பொங்கல் இருந்தாலும் சரி, எல்லாம் மரணத்துக்கு அடிப்படை தான் எல்லாமே. சிவன் கோயில் இருக்கிற பிரசாதம் மரணத்தை உண்டாக்கும். நல்ல தெளிவா அடிக்கிறேன் பாருங்க. சிவன் கோயில்ல கொடுக்கிற பிரசாதம் மரணத்தை உண்டாக்கும். வைணவ கோயில்ல கொடுக்கிற ப- அஹ் பொங்கல் என்ன ஒண்ணு உண்டாக்கும்?
பொங்கலும்.
மா மரணடி. இதை கேட்கற மக்கள் வைத்து ஆஹ் மாமனுங்களா மரணத்தை உண்டாக்கும்.
மரணத்தை உண்டாக்கும்.
டொய் தைரியம் அடிக்கிறேன் வாங்க நீங்க ஆனதாக. ம். ஏன்னா நம்ம பிரச்சனை வந்து உணவு நமக்கு பிரச்சனை உண்டாக்குறதுனாலதான் அதை சொல்றேன். நீ உணவு எங்கெங்க கொடுக்குறீங்க? கோயில்ல கொடுக்குறீங்க. என்ன வெங்காயத்துக்கு கோயில் கொடுக்குறீங்க? கடவுள் அருளை காட்டு, கடவுளை காட்டு. அங்க நீ இட்லி கொடுத்துட்டு இருக்கிற, கடவுள் இருக்கிறாருன்னு காட்டு, இந்த இடத்துல இருக்கிறாருன்னு சொ- சொல்லு, அதை போய் பார்க்கலாம். அதை விட்டு போட்டுட்டு எங்க போண்டா வித்துட்டு பஜ்ஜி வித்துட்டு ஒரு மெது வடை, ஆமை வடை, அதே எங்க பேரு சிவன் வடை, ஆமை வடை, ராம வடை. நான் கூட ராம் பேரே ராம வடை நான் வாங்கி சா பேரு வச்சிருக்கேன்.
<laughs> எல்லாம்
நான் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்தேன் ஒரு தடவை, போன ரெண்டு மாசம் முன்ன போயிருந்த பொழுது ஆஹ் பேரே வந்து பெருமாள் வடை. அடாடா அடாடா பேரே வச்சுட்டான், பெருமாள் வடைன்னு பேர் வச்சுட்டான்.
<laughs>
அடா ஆனா நல்லா இருந்தது. முழு அந்த அஹ், ஒரு வடை கொடுத்த ஒரு வடை பத்து ரூபா தான், ஆனா நல்லா இருந்துச்சு. ஒரு வடை வாங்கி சாப்பிட்டேன் அப்படி இருக்குன்னு.
மெழுகு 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 போட்டு குடுக்குறாங்களே.
ஆஹ் நல்லா இருக்கு. பேர் வந்து பெருமாள் வடைன்னு பேரு. இது மாதிரி பார்த்ததே இல்லை. என்னங்க பெருமாள் வடை? ஆமாங்க அப்படிங்கிற.
<laughs>
அட பெருமாள் வடைக்கு பேரே பெருமாள் வடை பேரு.
எ எல்லாம் வியாபார யுக்தி தான்.
ஆமா, வியாப அவரே என்ன பெருமாள் இது பெ- பெருமாள் வந்து வடை சுட்டு வித்த மாதிரி இவன் பேர் வச்சு விட்டான்.
<laughs>
இது எப்படி நடக்குது? இது ஸ்ரீரங்கம் கோயில் எப்ப தொடங்குச்சோ அப்ப இருந்து பெருமாளோட வித்துட்டு இருக்கானுங்க.
ம்.
அடே எங்க அப்பா இதெல்லாம் கண்டுபிடிப்படா சாமி. ஆனா நல்லா ருசியா நெய்யில சுட்டு எடுத்திருக்காங்க. ஓசியில நெய் வருதுங்க, ஓசியில நெய் வருது.
ம்.
ஆஹ் அந்த கோயிலுக்கு இலவசமா நெய் வருது. அப்புறம் என்ன பண்ண வருது? அப்புறம் அரைச்சி அரைச்சி விற்க வேண்டியதுதான். ஆனா வெளியே வாங்கினோம்னா அது ஒரு வடை வந்து ஐம்பது ரூபா வரும். அங்க பத்து ரூபாய்க்கு கொடுக்குறான்னா மலிவா இருக்கிறனால கொடுக்குறேன். நல்லா இருந்துச்சு நான் சாப்பிட்றதுக்கு. அது என்ன பண்ணா முழு உளுந்தையும் கருப்பு உளுந்து முழு உளுந்தையும் அப்படியே அரைச்சு மிளகு கிழகு சீரகம் போட்டு பட்டை கலப்புறான் அப்படியே. நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ருசி நல்லா இருக்கு, நம்பர் ஒன் ருசி. அவ்வளவுதான். நான் சாப்பிட்டு பார்த்தேன். ம். அது சாப்பிட்டு ரெண்டு மாசம் இருக்கும். சரி. அஹ் கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு விண்வெளி சக்தியில் தான் இயங்குகிறது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பெண்களும் நீருடல் முறைக்கு அஹ், பெண்களும் நீர் முறை பயன்படுத்தி அஹ், பயன்படுத்தி பலன் காணலாம்.
பலன் பலன் தரும்.
அஹ் ப- பலன் அஹ், பலன் பலன் பெறலாம். நீருணவு முறையை அஹ், பின்பற்றும் பெண்களுக்கு இதுல பாருங்க, மாதவிடாய். இந்த மாதவிடாய் மறந்து விடுகிறதுனா மாதவிடாய் வேற, சினைமுட்டை வேற. இது நிறைய பேருக்கு புரியல. மாதவிடாய் என்பது வேறு, சினைமுட்டை என்பது வேறு. இந்த மாதவிடாய் என்பது நாம் சாப்பிடுற உணவு வந்து அங்க வந்து தங்குது, தங்கி அது மாசம் மாசம் வெளியேறுது. ஆனால் சினைமுட்டை சினைக்குழாய் என்பது வேறு. அது சினை ரத்த சுத்தமானது சினைக்குழாய் உற்பத்தி ஆகும். நீங்க ரத்தத்துக்கு எடுத்துட்டே இருந்தீங்கன்னா கக்குசுதான் மாறும், கழிவாத்தான் மாறும். அந்த ஏ- கர்ப்பப்பை வந்து தங்கி வருது. கர்ப்பப்பை என்பது குழந்தை உண்டு வந்து தேங்குற இடம். அஹ் அஹ் உயிர் உற்பத்தி ஆகிறது சினைக்குழாய் சினைப்பை. அது ரத்த சுத்தமா இருந்தா தான் சினை முட்டை உற்பத்தி ஆகும். ரத்த சுனை முட்டை இருந்தா தான், ரத்த சுத்தமா இருந்தா சினை முட்டை உற்பத்தி ஆகும், சினை குழாய் நல்லா இருக்கும், இங்க கர்ப்பப்பை சுத்தமா இருக்கும். இப்ப கர்ப்பப்பையவே கழிவறையா மாத்தி வச்சதுனாலதான் கட்டி வந்து சாகுறாங்க. இதுதான் விஷயம். மற்றபடிக்கு நம்ம அடுத்த வகுப்புல பேசலாம். நன்றி, நன்றி.
நன்றி.
நன்றிங்கய்யா.